க்ளீன் பண்ணுறேன். மிச்சம் இருக்கிற காவா எங்கெங்கே இருக்குது க்ளீன் பண்ணலாம். ஒரேடியாக நீங்கள் வந்து டங்குக்கு ஜொரத்தை வச்சுன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எம்எல்ஏ பிஏக்கு பண்ணுறீங்க.
நாங்க பண்ணல சார்.
எம்எல்ஏ இரு ஒரு நிமிஷம் இரு. எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணிக்கிறீங்க. எம்எல்ஏ பிஏக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஆல்ரெடி க்ளீன் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னொன்று சொல்ல போனால் பிஜிஎம்எல் ஏரியாவில் நீ நினைக்கிற போல் நான் நினைக்கிற போல் க்ளீன் பண்ண முடியாது. வார்டுங்களுக்கு ஏன்னு கேளு, எல்லா இடத்துலையும் புஷ் ஆகிட்டு இருக்குது, எல்லா இடத்துலையும் செடிக்குது. வைக்கணும்னா 10 ஜேசிபி வைக்கணும். ரெண்டு ரெண்டு ஜேசிபி வந்து முனிசிபாலிட்டிக்காருக்கு கொடுக்கணும். ஆச்சா, ஏற்கனவே வள்ளல் முனுசாமி பிரசிடென்ட் ஆஃபீஸில் ஒரு ஒரு வார்டுக்கு 5 நாள் 5 நாள் கொடுத்தா க்ளீன் பண்ணோம். அதே போல் இந்த டைம் என்னுடைய சார்பில், என் வார்டு சார்பில், உங்கள் சார்பில், உங்கள் தாய்மார் சார்பில் நான் டெஃபினட்டாக இதை கேட்குறேன். இது போல் புஷ் ஆகிட்டுக்குது, எல்லாருக்கும் ஜுரம் வந்துக்குது, டங்கு வந்துக்குது, ஃபீவர் வந்துக்குது, காவா க்ளீன் பண்ணாதனால செடி இருக்கிறதுனால சொல்கிறேன். இந்த உங்களுடைய கோரிக்கை ஹெல்த் இன்ஸ்பெக்டரு கௌரி மேடம் வந்துக்கிறாங்க, அவங்களும் ஏற்றுக்கிறாங்க, நானும் ஏற்றுக்கிறேன், எங்கள் ப்ரெஸ்காரன் வந்துக்கிறாங்க உங்களை பார்க்கறது பேட்டி காண்றதுக்கு. அதுக்கும் வந்து நல்லதாகும். இப்போ உங்களுக்கு செடி க்ளீன் பண்ணோம், காவா க்ளீன் ஆகுதா?
இல்ல சார், பார்த்தா தெரியும்.
Sir, drainage regular flow drainage sir. தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடும். அது
தண்ணி வந்து அடிச்சுன்னு போயிடும்.
தண்ணி வந்து அடிச்சிட்டு இதெல்லாம் மூடின்னு இருக்குது சார்.
1 இன்ச் ட்ரைனேஜ் இவ்வளோ அடிதான், 1 அடி.
அதனால காவால
சும்மா வீடியோ எடுக்கிற வேற நீ நாட்டுக்குறவா
இல்ல, கிளீனா தான் இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம்
நாங்களே க்ளீன்
உனக்கு என்ன பெருசு
இல்லை.
பண்ணிக்கிறோம் மேம். வந்து கரெக்டா ஒரு
பின்னாடி இருக்குமா செடி கிளீன்
ரைட்டு ஆச்சா பருமா. இப்போ வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி செடிகளை க்ளீன் பண்ணி கொடுக்கணும் உண்டு கோரிக்கை.
ஆமா சார், எங்களுக்கு மெயின் அதுதான் சார் ப்ராப்ளம்.
இன்னொருத்தர் வந்து கொசு பற்றி கொசு மருந்து அடிக்கலன்றது கம்ப்ளைண்ட்டு.
மருந்து கூட அடிக்கணும் சார்.
5 மினிட்ஸ் கால் பண்ணுறேன்.
அது மேடம் வாங்க மேடம், கொசு மருந்து அதாவது சுமக்கிங்கு இல்லை
ஒரு 5 மினிட்ஸ்.
நான் இதானே చెప్తుండేది, కావాలని తోసిస్తామనే సార్.
இந்த வார்டில். இரம்மா, இந்த வார்டில் இல்லை.
అమ్మా చాలు,
இந்த வார்டில் இல்லாதனால இப்போ இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, இங்கே மருந்துங்கெல்லாம் அடிக்கலை இந்த சைடுலன்ட்டு.
మిగతా వాళ్ళు మాట్లాడి
இந்த மருந்து அடிக்கிறதுக்கு நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னா, எங்களது பெரிய வார்டு, சின்ன வார்டு இல்லை.
ஆமாங்க சார், ஆமாங்க,
சும்மா எதிரில் அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு பாதிக்க போகிறது, அவங்களுக்கும் அடிக்கணும், எல்லாருக்கும் அடிக்கணும்.
ಬೇಗಲೆತ್ತಯ್ಯ ಫೋನ್.
அதனால இதை வந்து ஒரு 2 நாளாக ஒரு நாளாக நீங்கள் எடுத்துக்கின்னு தயவு செஞ்சு இதை எடுத்துக்கின்னு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சுமக்கிங் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டினியூஸாக பண்ணணும்.
மருந்து அடித்தா கொசு மருந்து கொஞ்சம் போகும். இதனால இல்லாதனால தான் எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சோமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா ஜனங்களுக்கு எங்களுக்கும் பாதிக்க போகிறது, உங்களுக்கும் பாதிக்க போகிறது.
சார் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். வந்தப்போ பண்ணிட்டு இருந்தா எங்களுக்கு இவ்வளோ டென்ஷன் இல்லை. வராங்க எதிரில் மட்டும் எடுத்துட்டு எங்க வீட்டு எதிரில் போட்டு போயினே இருக்குவாங்க, அவ்வளோதான்.
இதை நீங்கள் உடனே அதை வந்து ரிமூவ் பண்ணி சொல்லுங்கள்.
இது அப்படி இருந்துச்சுன்னா நான் என்கிட்ட சொல்லுங்கம்மா. நான் இது இமீடியட்டா
இல்லை இல்லை இல்லை,
அங்கெல்லாம்
கிளியர் பண்ண வைக்கிறேம்மா.
இதை இப்போவே மேடம்,
எடுக்கிறாங்க மேம், அங்கெல்லாம் எடுக்கிறாங்க. அங்க எடுத்து போடுறாங்களா, பசங்க இருக்கிறாங்க இங்கெல்லாம் விளையாடுற பசங்க. ஏதாச்சும் ஆயிடுச்சுனாக்கா.
இல்ல, இது நான் இமீடியட்டா கிளியர் பண்ண வைக்கிறேன்.
இல்லை இல்லை, இது இம்மிடியட்டாக இப்போவே எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
அன்னைக்கு ஸ்பாட்ல நான் இங்க தான் இருந்தேன்.
మీరు ఎట్లా చెప్పేది అది?
అదే డెంగ్యూ జ్వరాలనేసి.
అది హాస్పిటల్ డాక్టర్ చెప్పాలా డెంగ్యూ అని?
అంటే మేమొచ్చేసి బ్లడ్ చెకప్ అన్నీ చేపించుకున్నాము. అంటే వైరస్ ఫీవర్ అని చెప్తుండ్రు. డెంగ్యూ అని ఏం చెప్పట్లేదు. కన్ఫర్మ్ ఏం చేయలేదు వాళ్ళు.
సరే సరే సరే.
నాకు వైరస్ ఫీవరు అని చెప్తుండ్రు వాళ్ళు. అంతవరకు నేను
ఇప్పుడు మీరు మున్సిపాలిటీకి ఫోన్ చేసి నిన్న చేసింటారు మీరు?
నిన్న చేసినాము.
నిన్న చేసి ఇప్పుడు వచ్చిండారు.
ఇప్పుడు ఈరోజు వచ్చిండ్రు సార్.
దానికి ఏం చెప్తారు మీరు? కరెక్ట్గా
Thanks చెప్పాలా? Thanks చెప్పాలా?
இல்ல, நம்ம வார்டு கவர் பண்ண முடியாது சார், டு பி ஃப்ராங்க்.
ஆமாம்,
ஏன்னா ஏரியா ரொம்ப பெருசு, ஏரியா ரொம்ப பெருசு, பெரிய ஏரியா.
வெஹிக்கிள்
ஒரு ஹேண்ட் ஸ்ப்ரே மிஷின், ஒரு மேன் பவரால ஃபுல் ஏரியா ஹேண்ட் ஸ்ப்ரே பண்றது கொஞ்சம் கஷ்டங்க. ஒரு ஒரு ஏரியாவா பண்ணானா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டைம் எடுத்துக்கலாம்.
அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணணும். இன்னொன்னு என்னன்னா ஃபாகிங்னா எஸ் சார்.
இல்லை இல்லை, இன்னொன்று என்னோட சஜஷன் சொல்லிடுறேன் மேடம். நான் இப்போ இந்த பிளாக் ஒரு நாளைக்கு பண்ண சொல்லி, இல்லை ஒன் டே எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகே, அதுதாங்க அதுதாங்க அதுதாங்க.
இந்த பிளாக் ஆட் டே, நெக்ஸ்ட் பிளாக் ஒரு ஆட் டே, இன்னொரு பிளாக் ஆட் டேன்னு ஒரு 2-3 டேஸ் எடுத்திங்கன்னா 4 கவர் ஆகிடுது.
ஆ எஸ் எஸ் ஓகே ஓகே. ஆமாங்க. ஆ ஓகே.
இப்போ இந்த ஏரியாவுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம்.
ஆ சரிங்க சார்.
இப்போ வந்து இந்த ஏரியாவில் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறதுனாலன்னு இல்லை, ஜனங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லுக்கிறேன், இது நான் பண்ணிடலாம்.
ஆ
நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன்னா என்ன, இங்க வந்து இந்த ஏரியால வந்து எல்லாருக்குமே ஜரம், ஃபுல்லும்
ட்ரைனேஜாக கம்மி. ம்
ஃபுல்லா மேம், ஃபுல்லா
அது அட்மிட் சார்,
டெங்கு ஜரம் தான் வந்துக்கிறது.
அவங்களுக்கெல்லாம் ஜரத்தினால ஒருத்தர் விட்டு ஒருத்தர்
ஹாஸ்பிட்டல்
ரைட்
ஹாஸ்பிட்டலில்
இப்போ எனக்கு நாலு
இப்போ நீ
ஃபீவர்
5 நாள்ல இருந்து.
சொன்னேன் இல்லையா?
அப்படின்னா டெங்குன்னு கன்ஃபார்ம்
இரு இரு
நாங்கள் ஃபோன் நம்பர் நாங்கள் தெரியாதுண்ணா.
பண்ணாதீங்க, ஓகேவா?
இரு, நான்
ஏசன்னா வந்து நம்பர்
நீங்களே டிக்ளரேஷன் பண்ணாதீங்க.
கேட்குறேன் கவுன்சிலருக்கு முக்கியமா உனக்கு?
இல்ல இல்ல மேம், ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்கிறேன்
ஆமாண்ணா, நீ தான் முக்கியம் இல்லைன்னு சொல்லல.
இருமா கொண்டு வரேன். கவுன்சிலர் முக்கியமா உனக்கு? எம்எல்ஏ கிட்டேயோ இரு, எம்எல்ஏ ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
நான் எங்கள் நம்பர் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆ
எம்எல்ஏ எங்கள் எம்எல்ஏ, எங்கள் சகோதரி எம்எல்ஏ ஓகே,
மேம்.
ஆமாம் ஆ
நீ சொன்னதில் தப்பே இல்லை.
ராமா டைம் ஆகுது பேச.
ஆனால் ஒரு கவுன்சிலர் உனக்குறாரு, நீ ஏன் எனக்கு சொல்ல?
நான் எங்கள் ஃபோன் நம்பர் இல்லைண்ணா, இல்லை
ஏன் இல்லை? என் வீடு எங்கே இருக்குது?
அங்கே தான் இருக்குது.
ஓடியாந்துக்கலாமே. இது அவர் தண்ணி விடுறதுக்கு இன்சார்ஜ் விட்டுக்கிறேன், அவர் வந்து சொல்லாமே.
இந்த ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லைண்ணா.
நீங்கள் என்னன்னா சொல்றது இந்த அம்மாவுக்கு தெரியாத வீடு உனக்கு தெரியும் தானே?
இல்லைண்ணா, நாங்கள் தெரியும். நான் ஏன் தெரியாது, நம்ம வீடு இங்கே இங்கே இருக்கிறது தெரியும்.
நான் வர்றேன் இல்லையா? இப்போ இதனாலே பாரு, அந்த அம்மாவுக்கு ஆஃபீஸர்ஸ் ஃபோன் பண்ணி இவங்கள திட்டிக்கிறாங்க, இவங்க ஓடியாந்துக்கிறாங்க. எனக்கு ஜுரம் இங்கே பாக்கியம் நான் கேட்டேன், டாக்டர் வந்தாங்களா?
நான் பாக்யா கிட்ட சோஷியல் இருக்கிறேண்ணா.
இல்லை இல்லை இல்லை, டாக்டர் வந்தாங்களா இல்லையாங்க? இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணிருந்தேன் இல்லையா டாக்டரு?
டாக்டர் யாருமே வரலண்ணா.
இல்லை இல்லை, பாக்கியம் வந்து எல்லா ஏரியாவில் வந்துருந்துச்சே,
பாக்கியம் வந்து பாக்கியம் பாக்கியம்
இல்ல, சர்வே பண்ணிட்டு இருக்காங்க சார்.
வந்து எழுதிட்டு போயிட்டு சார்.
பாக்கியம் வந்துச்சு.
ஏதுன்னு போச்சு இல்லையா? ஜுரம் இருக்குதா ஜுரம் இல்லையா அதெல்லாம் ஏதுன்னு
எழுதிட்டு
வந்து
போச்சாங்க.
ஏங்க?
ஏது.
அதெல்லாம் பண்ணியிருந்தேன் மேடம்.
ஓகே ஓகே
டாக்டரு ஹெல்த்துன்றது கூட வந்தாங்க.
ஓகே.
பட் இவங்களுக்கு வந்து இப்போ என்ன கோரிக்கை, இது அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணோம்.
ஸ்ப்ரே பண்ணோம் அவங்களுக்கு.
ஆ.